கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இப்பொழுதும் இங்கே ரெண்டு ஊழியக்கார அண்ணன்மார்கள் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே சின்ன ஊழியக்காரர்கள். இவங்கெல்லாம் தங்களை தாங்களை பிரபலப்படாத ஆட்கள், படாத ஊழியக்காரர்கள். பிரபலமான ஊழியர்கள் மூலமாக கடவுள் செயல்படுகிறார் என்று பிரபலமான ஊழியர்கள் யார் மூலமாகவும் கடவுள் செயல்படவில்லை. அதை குறித்து நாம் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்,
Praise the Lord.
அதாவது நான் இன்றைக்கி காலையில் ஒரு ஊழியக்காரரிடம் ஃபோனில் பேசினேன். அவர் வந்து என் சேனலில் வந்து மெசேஜ் நிறைய கொடுத்துட்ருக்காரு. ஆனால் அவர் முகத்தை காட்ட மாட்டார். நான் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நான் பேசியிருந்தேன், ஐயா நீங்கள் முகத்தை காட்டி மெசேஜை கொடுக்க வேண்டியதானேன்னு கேட்டிருந்தேன். உடனே அதுக்கு ஒரு ஒரு ரிப்ளை கொடுத்தார். அது எனக்கு ரொம்ப வியப்பாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. என்னவென்றால், நான் என் ஊழியத்துக்கு அர்ப்பணித்து நான் வரும்போதே நான் கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்து தான் வந்தேன். நான் என்னுடைய முகத்தை காட்ட மாட்டேன். அதாவது நான் என்ன பிரபலப்படுத்த வேண்டிய தேவையில்லை, கிறிஸ்துவாகிய நீர் தான் மகிமைப்பட வேண்டும், பிரபலப்பட வேண்டும்னு ஒப்பு கொடுத்து தான் வந்தேன் என்று சொன்னார். அது எனக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்தது. அடுத்து ரெண்டாவது ஒரு காரியத்தை சொன்னார். அது எனக்கு அந்த ஆச்சரியம்னா அந்த ஆச்சரியம் என்ன கூறினா, இப்பொழுது இப்பொழுது வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்படியும் ஒரு நபர், ஒரு ஊழியக்காரர் இருக்கிறாரா என்று எனக்கு ஒரு ஆச்சரியம் வந்தது.
இருக்காங்களா?
அவர் என்ன கூறினார் என்றால், நான் ஊழியத்துக்குள்ளே வரும்போது நான் தெளிவாக கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்தேன். நான் இது இந்த ஊழியத்தை நிமித்தம் ஒரு காணிக்கையை கூட நான் அக்கௌண்ட்டில் வாங்க மாட்டேன், என் கையிலையும் வாங்க மாட்டேன், ஒப்பு கொடுத்து தான் வந்திருக்கேன். நான் இது அதை இது இன்றைக்கு வரைக்கும் நான் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு அவர் சொன்னார். எனக்கு அது கேட்டோன்னே ரொம்பவும் அழுகையாக வந்துட்டு, அப்படின்னா இப்படி ஊழிய இப்படிப்பட்ட ஊழியக்காரங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
இந்த காலத்தில் இருக்காங்களா?
விசுவாசிகளே, கிறிஸ்தவ ஜனங்களே, அதை புரிந்து கொள்ளுங்கள். இப்படி ஒருத்தன் தன்னைத்தானே பிரபலப்படுத்தாமல் இருக்கிற ஒரு ஊழியக்காரன் மூலமாக தான் கடவுள் வந்து செயல்படுவார். அதை கிறிஸ்தவ ஜனங்களே புரிந்து கொள்ளுங்கள். தன்னைத்தானே ஒருத்தன் பிரபலப்படுத்தி விட்டால் அவனிடத்தில் அங்கே வந்து கிறிஸ்து செயல்பட மாட்டார், அங்கே அசுத்தாவி தான் செயல்பட போகிறோம். அதைத்தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கிறிஸ்து வந்து என்ன பண்ணினார்? ஒருத்தனை போய் கண்ணில் போய் அவன் அற்புதம் பண்ணுறாரு. உடனே யார்ட்டையும் சொல்லாதன்னு சொல்லி அவர் உடனே போயிட்டார். அப்படின்னா அவர் அங்கே அந்த அற்புதத்தை பிரபலப்படுத்தவில்லை, நீ யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்ப்பான்னு சொல்லிட்டாரு. ஆனால் உண்மையான அற்புதமாக இருந்தால் அது ஆட்டோமேட்டிக்காக பிரபலம் ஆகிவிடும். அதைத்தான் வேதம் வந்து கூறுகின்றது. ஆனால் இப்பொழுது ஊழிய ஊழியக்காரர்கள் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்கள்? ஒரு அற்புதத்தை செய்கிறாங்க. செஞ்சுட்டு உடனே அதை வீடியோ எடுத்து வச்சுட்டு பாருங்கள் அந்த அற்புதம் நடந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை திரும்ப திரும்ப போட்டு காமிச்சிட்டே இருக்காங்க. அது மாதிரி தீர்க்க தரிசனம், ஆமாம் நான் பண்ண நடந்துட்டு பார்த்தீங்களா, ஜப்பானில் சுனாமி வந்துட்டு பார்த்தீங்களா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, வந்துட்டு பார்த்தீங்களா, ஆ
என் மூலியமா நடந்துச்சு, நான் சொன்னதால நடந்துருச்சுமாங்க. கடவுளை, அதாவது ஆண்டவரை முக்கியத்துவப்படுத்தாமல் அவங்கள முக்கியத்துவப்படுத்துவாங்க. ஆமாம்,
படுத்துட்டு காமிப்பாங்க. அதே மாதிரி பிசாசை துரத்துறதும் பாருங்களேன், எங்கள் மூலமாக தான் பிசாசுகள் ஓடுது பார்த்தீங்களா அப்படின்னு நிறைய சர்ச்சில் போகும்போது நிறைய ஊழியக்காரங்க வந்து வீடியோ எடுத்து அதையும் பிரபலப்படுத்தி காமிச்சு கொண்டு இருக்கிறார்கள். அதில் கிறிஸ்தவ ஜனங்களை, விசுவாசிகளை ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். இப்படி யார் யாரெல்லாம் பிரபலப்படுத்தி காட்டுகிறார்களோ அவர்களாம் கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரர்கள் இல்லை. அவர்கள் கிறிஸ்துவனுடைய கிருபையிலிருந்து விழுந்து போனவர்கள். அதை நீங்கள் முதலாவது தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அற்புதங்கள் இந்த காலகட்டத்திலையும் உண்டு. அதற்காக இது இதுக்கு இது இவங்கெல்லாம் தப்பாக பண்ணுறாங்கன்ட்டு இன்னொரு கூட்டம் எப்படி போய்விட்டதுன்னா கால்வினிசம் கூட்டங்கள் எப்படி போய்விட்டது என்றால் ரட்சிப்பை இழக்க முடியாது, அற்புத வரங்கள்லாம் அந்த காலத்தில் தான் செயல்பட்டது, அது அந்த காலகட்டத்தோடு முடிந்து விட்டது அப்படின்னு ஒரு கூட்டம் போயிட்டு, ஒரு கூட்டம் அற்புதம்னு அதிகமாக போயிட்டு, இன்னொரு கூட்டம் அப்பவுமே கிடையாதுன்னு போயிட்டு. ஆனால் வேதம் வந்து பேலன்ஸ்டாக எழுதப்பட்டது, வேதம் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது. அதாவது இந்த காலகட்டத்திலும் அற்புதங்கள் உண்டு, பிசாசை துரத்துறது உண்டு, எல்லாம் என்று உண்டு. ஏன்னா இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார்? என்னை காட்டிலும் நீங்கள் அதிகமான அற்புதங்களை செய்வீர்கள் என்று சொன்னார். இந்த காலகட்டத்திலும் உண்டு. ஆனால் அந்த அற்புதத்தின் நிமித்தமாக நான் மகிமைப்படக்கூடாது, அந்த அற்புதத்தின் நிமித்தமாக கிறிஸ்து மகிமைப்படணும். அப்படின்னு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நம்ம செஞ்ச அற்புதத்தின் நிமித்தம் அது யார்ட்டையும் சொல்லக்கூடாது.
கடவுளை தான் மையப்படுத்தணும். ஆண்டவர் தான் எல்லா நன்மையும் செய்தான்னு சொல்லி கர்த்தரை தான் முக்கியத்துவப்படுத்தணும்.
ஆமாம் ஆமாம். அதனால் அப்படி மகிமைப்படுத்தும் போது கடவுள் வந்து செயல்படுவார், அந்த அற்புதங்களும் எல்லாமே வந்து செயல்படும். நம்மளை மகிமைப்படுத்தணும் நம்ம நினச்சோன்னா அங்கே வந்து அசுத்தாவி தான் இருக்கும் என்று வேதம், இந்த வேதாகமம் தான் நமக்கு தெள்ள தெளிவாக எச்சரிக்கின்றது. அதனால் கிறிஸ்தவ ஜனங்களை நம்ம வந்து புரிந்து கொள்ளுங்கள். இவங்க எல்லாமே வந்து இவங்களுடைய குறிக்கோள், அதாவது செழிப்பின் உபதேசத்தையும் அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி தங்களை தங்களை பிரபலப்படுத்தி கொண்டு இருக்கிற இவங்களுடைய ஒரே ஒரு குறிக்கோள் பணம். மணிங்கிறத நடுவில் இருக்குது. அந்த மணியை உங்கள்கிட்ட இருந்து ஆட்டையை போடுறதுக்கு இதெல்லாம் அப்படி உங்களுக்கு வந்து காட்டுவாங்க.
பண ஆசை,
ஆனால் அப்படி இவங்கக்கிட்ட நீங்கள் போகிற நீங்கள் நீங்கள் தான் வஞ்சிக்கப்பட்டவர்கள். அவங்க வந்து உங்கள்கிட்ட பணத்தை ஆட்டையை போட்டு ஓ ஓடிடுவாங்க. ஆனால் நீங்கள் தான் பாதிக்கப்படுவீங்க, நீங்கள் தான் வந்து இதுக்குள்ளே செல்வீர்கள். அதில் உடனே நீங்கள் சொல்லுவீங்க, நாங்கள் காணிக்கை கொடுக்கோம், அவன் தப்பு பண்ணால் அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அப்படி சொல்ல முடியாது. இப்போது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற இந்த சத்தியத்தை நீங்கள் கேட்டுவிட்டால் உங்களுக்கு சத்தியம் தெரிந்து விட்டது. தெரிந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் அவங்ககிட்ட போய் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன ஆக்கினியோ அதே ஆக்கினி தான் உங்களுக்கும் உண்டு.
உங்களுக்கு கணக்கு
அதனால் ஜா கே கேட்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் கிறிஸ்தவ ஜனங்களை நீங்கள் தயவு கூர்ந்து மனம் திரும்புங்கள். நாங்கள் காணிக்கை கொடுத்துட்டோம், நாங்கள் எங்களுடைய பாட்டை பண்ணிட்டோம், அவன் ஏமாத்தினா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்னா, உனக்கு தெரியுதில்ல அவன் தான் ஏமாத்துறான்னு, நீ கொடுத்தனா உனக்கும் அதே ஆக்கினை தான். அதுதான் bible சொல்லுது, நான் சொல்லலை.
பண ஆசை.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்கள் தானே அவனை ஊக்குவிக்கீங்க.
ஆமா ஆமா,
அவன் பண்ணுற தப்புக்கு அப்புறம் அவ்வளவுக்கும் நீங்கள் தான் காரணமாவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அது உங்ககிட்ட தான் கடவுள் கேட்பாரு.
ஆமா, அழகா சொன்னீங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்த பவுல் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் பரிசுத்த பவுல் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் ஏழாவது வசனம், அவனவன் அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாய் அல்ல, தன் மனதின் நியமித்திருக்கபடி கொடுக்க கடவன், உற்சாகமாக கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. கட்டாயப்படுத்தலை, காணிக்கைங்கிறத கட்டாயப்படுத்தலை. அதே போல் சீசர்கள் வந்து பணத்தோடு கொண்டு போனாங்களா, வஸ்திரங்களை கொண்டு போனாங்களா அப்படின்னா ஒன்றத்தையுமே கொண்டு போகலை. ஊழியம் அப்படி பண்ணாங்க. பட் இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, நியாயப்பிரமாண வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கொடுத்து சில காரியங்களெல்லாம் பண்ணுறதுனால இவங்க வேறு கள்ள சகோதரர்களாக இருக்கிறாங்க. அதான் வேதம் என்ன சொல்கிறதுனால், கலாத்தியருக்கு எழுதிய நிருபம் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தில், கிறிஸ்து இயேசுக்குள் நமக்கு ஆஹ், உண்டான சுவாதீனத்தில் உளவு பார்த்து ந- நம்மை அடிமைகளாகும் பொருட்டு பக்கவழியாக நுழைந்த கள்ள சகோதரி நிமித்தம் அப்படி ஆயிற்று.
இல்லை, அந்த ஆதாய தொழில்ன்றது அதை வாசிங்க.
ஆஹ், அட,
அதான் இப்பொழுது இப்பொழுதும் ஐயா ஒரு தெளிவான ஒரு வசனத்தை அதில் வாசிப்பார்.
கர்த்தர் சொல்.
வசனம் ஒன்று தீமோத்தேயுல பவுல் வந்து தெள்ள தெளிவாக தீமோத்தேயுக்கு எழுதுறாரு. அது என்ன எழுதுறாருங்கிறத நீங்கள் தெளிவாக நீங்கள் வாசிங்க. வாசிக்கும்போது தெரியும் இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் என்று. ஏன்னா ஏனென்றால் வேதாகமம் வந்து தெளிய தெளிவாக வியாபாரத்துக்காக எழுதப்பட்டது கிடையாது. நீங்கள் உண்மையாக ஒரு வியாபாரமே பண்ணினாலுமே, நீங்கள் அதாவது உலக பிரகாரமான வியாபாரம் சொல்கிறேன், ஒரு எண்ணெய் கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த எண்ணெயில் நீங்கள் கலப்படம் பண்ணக்கூடாது. சுத்தமான எண்ணெயை வச்சு நீ குறைஞ்ச ப்ராஃபிட்டில் விற்கணும். அதைத்தான் கடவுள் இந்த வியாபாரத்துக்கு அதை தான் பண்ணுறாரு. அப்படின்னா ச வியாபாரத்தை அப்படின்னா தொழில் ரீதியாக பண்ணக்கூடாது, சேவை ரீதியாக தான் வியாபாரத்தை நீ பண்ணணும். கிறிஸ்துவினுடையவனாக இருந்தால் நீ. அப்படின்னா ஒரு வேதாகமத்தை போதிக்கிறவன் எப்படி இருக்கணும், அதுதான் அந்த வசனம் சொல்லுது. அந்த வசனத்தை வாசிங்க.
ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆஹ், நாலாவது வ- அஞ்சாவது வசனம். கெட்ட சிந்தனை உள்ளவர்களும் சத்தியமில்லாதவர்களும் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவருமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களுக்கும் பிறக்கும் இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு.
அருமையான வசனம். என்ன எழுதுறாரு பாருங்க. ஆதாய தொழில் தேவ பக்தியை ஆதாய தொழில் என்று எண்ணுகிறவருமாய் இருக்கிற மனுஷனால் உன் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும்.
ம்.
தேவ பக்தியை ஒருத்தன் ஆதாய தொழில்னு பண்ணுனானா அவன் செத்தான், அவன் தொலைஞ்சான்னு வேதம் சொல்லுது.
அவனுக்கு ஆபத்து
அதான் மத்தேயு பதினெட்டு ஆறுல தெளிவாக சொல்றாரு பாருங்க. என்னிடத்தில் விசுவாசம் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரலை உண்டாக்கிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் ஏந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும்.
நலமா இருக்கு.
அப்போனா இப்படி ஒரு ஆதாய தொழிலை பண்ணி எத்தனையோ பேரில் இடரலை உண்டாக்கினவன் செத்தான், தொலைஞ்சான். அவன் எப்படின்னு பாருங்க. அவன் வந்து அவனை வந்து ஒரு கிணத்துக்கடியில் ஒரு தண்ணிக்குள்ளே கல்லை கட்டி ஒரு ஆழத்துக்குள்ளே அவனை தூக்கி போட்டானா அது கூட பரவாயில்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.
இல்ல. ம், ம், ம்.
அப்போனா அவனுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கொடிதான ஆக்கினை வரப்போகுது என்பதை இயேசு கிறிஸ்து எச்சரிக்கிறார். அதனால் கள்ள போதகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற அத்தனை கள்ள போதகனும் ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு போதிக்க, ஒவ்வொன்றையும் வேதத்துக்கு அகேன்ஸ்டாக போதிச்சுட்டு இருக்க, செழிப்பின் போதத்தை போதிச்சுட்டு இருக்க, இதெல்லாம் போதி ஏன் போதிச்சுட்டு இருக்க? நீ பணத்துக்காக தான் போதிச்சுட்டு இருக்கிற. அப்படிப்பட்டவனுக்கு தான் அந்த கடவுள் இந்த எச்சரிக்கை கொடுக்கிறார். ஆதலால் இந்த எச்சரிப்பை சத்தத்தை கேட்கின்ற கள்ள போதகனும் ஒவ்வொருத்தனும் இன்னைக்கு எவன் என்னைக்கு கேட்கியோ தயவு கூர்ந்து உன் கள்ள போதகத்தை விட்டுவிடு.
ம், ம்.
ஏன்னா வசனம் தெல்ல தெளிவாக இருக்கு. நீ ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அன்புள்ளவர், கிருபையுள்ளவர், இரக்கம் உள்ளவர் தான். அதே டைமில் அவர் சினமுள்ளவர், கோபமுள்ளவர், எரிச்சலுள்ளவர். அதை நீங்கள் விட்டுட்டீங்க. அவருடைய கோபத்துக்குள்ளும் அவருடைய எரிச்சத்துக்குள்ளும் ஆளாகி விடாதீர்கள். ஏனென்றால் அதனால தான் வேத வசனம் ஐயா கூறுகிறது. அப்படிதானே? ஏன் கூறுகிறது?
ஆமா.
ஆதாய தொழிலே ஆக்கிட்டாங்க.
அதை
அதனால தான் சொல்றது அதிக ஆக்கினை அடையும்படிக்கு அநேகர் போதகராகாதிருங்கள்னு சொல்லுது. அப்படின்னு எதுக்கு சொல்லுது ஐயா?
ஆமாம்,
நீங்கள் ஒரு தனியாக வீட்டுக்குள்ளே இருந்து பாவம் பண்ணீங்கன்னா அது உங்களோட முடிஞ்சு போயிடும்.
அது நம்ம என்னோட போதும். அதை வெளியே கொண்டு போய் மக்கள்கிட்ட இடரல் உண்டா?
ஆ நீ ஒரு கள்ள போதகத்தை கொடுக்கும்போது அது நிமித்தம் எத்தனை மில்லியன்ஸ் ஆஃப் ஆத்மாக்கள் இடறி போவாங்க. அதைத்தான் அந்த வசனம் சொல்லுது. அப்படிதானே வாசிங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இடர்களின் நிமித்தம்
இடல் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ, இடர்கள் வருவது அவசியம், ஆனாலும் எந்த மனுஷனால் இடல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ அப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது.
பாருங்க, அவனுக்கு ஐயோன்னு இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ம் அப்போனா நீ ஒரு கள்ள போதகத்தை கொடுக்கறது நிமித்தம் எத்தனை ஆத்துமாக்கள் இடறி போயிடுவாங்க, எத்தனை ஆத்துமாக்களை நீ கெடுத்து போடுற.
ஆமாம்.
அதனால் தயவு கூர்ந்து உங்கள் மேலே உள்ள மன வருத்தத்துடனும் உங்கள் மேலே அன்புலாம் நான் சொல்கிறேன், கள்ள போதகத்தை கொடுத்து கொண்டிருக்கிற அத்தனை கள்ள போதகனும் யார் யார் நீ இப்போ இந்த வீடியோவை பாக்கியோ உனக்கு தெரியும் உன் இருதயத்தில் நீ கள்ள போதகத்தை தான் கொடுத்து கொண்டிருக்க. நீ வெளிப்பிரகாரம் வாயின்படி பேசுவ, ஆனால் உனக்கு இருதயத்தில் கடவுள் உணர்த்திக்கிட்டு தான் இருப்பார் நீ கள்ள போதகத்தை கொடுத்துட்டு இருக்கேன்னு.
ஆமாம், டான்ஸ் ஆடுது, லைட்டை போடுது,
ஆமாம் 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 டான்ஸ் ஆடுறது, லைட்டை போடுறது, ரெசிபி இழக்க முடியாதுன்னு போதிக்கிறது. அதனால் இன்றைக்கே உன் கள்ள போதகத்தை விட்டுரு. விட்டுட்டா உன் ஆத்மாவுக்கு நல்லது, அல்லாட்டினா செத்த.
இல்லை நரகம்தான்.
அதுதான் உனக்கு ஐயோன்னு இயேசு கிறிஸ்து சொல்கிறார்.
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவன் ஒன்று பேதுரு நாலாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியத்தின்படி போதிக்க கடவன், ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்துள்ள பலத்தோடு செய்ய கடவன். எல்லாவற்றிலும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவன் மகிமைப்படியும் படியே செய்வீர்களாக, அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலமும் உண்டாவதாக, ஆமேன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நான் செய்த அற்புதம், நான் எங்களுடைய சபையில் வந்து தான் அந்த மாதிரி அற்புதம் நடந்துச்சு, இந்த மாதிரியான காரியங்கள் கீழ் நடந்தது. முன்பே நீங்கள் சொன்னபடி இந்த அமெரிக்காவை காட்டுறது, ஆப்பிரிக்காவில் இது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி காட்டுவது தன்னை தானே புகழ்ச்சியாக இருக்கக்கூடாது. புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் தேவன் ஒருவருக்கே இருக்க வேண்டும். நாமெல்லாம் சாதாரண ஒரு மண்ணுக்கு ஒப்பானவர்கள்.
அப்புறம் ஒவ்வொரு திட்டத்தையாக வச்சு இளம் பங்காளர் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம், செங்கல் திட்டம், அந்த திட்டம்னு வச்சு நீங்கள் பணத்தை பிடுங்கினீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு உலகத்தில் இருக்கலாம், கடவுள் சும்மா விட மாட்டார், செத்திங்கன்னு சொல்கிறாரு.
செங்கல் திட்டம் நியாயத்தீர்ப்பு நாள்
இது இன்னைக்கு உங்க நீங்கள் நான் என் மூலமாக பேசிக்கொண்டு கடவுள் தான் உங்கள்கிட்ட பேசிக்கொண்டு இருக்கிறார். அந்த ஐயோங்கிற அந்த நிலைமைக்குள்ளே ஒவ்வொரு ஊழியக்கார பயலும் தயவு கூர்ந்து பெய்விடாத. இன்னைக்கு மனம் திரும்பி உனக்கு எது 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 அதிகமாக தோணுதோ அத்த அத்தனையும் விற்றுட்டு தரித்திரத்துக்கு கொடுத்துரு. நீ ஏன்னா எதுவுமே உன்னுடையது கிடையாது.
கண்டிப்பா
நீ எல்லாம் காணிக்கை நிமித்தம் தான் பாதி சொத்தை சேர்த்து வச்சிருக்க. அதை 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 வச்சு தான் நீ இளம்பங்காளர் திட்டம் வச்சிருக்க.
பல கோடி.
அந்த ஜெப மலை, இந்த மலை, அந்த மலைன்னு கட்டி வச்சிருக்க. அது ஒன்றும் நீ உழைச்சது கிடையாது, அது மக்களுடைய காணிக்கை பணம். நீ இன்றைக்கே அதை விட்டுட்டு தரித்திரருக்கு கொடுத்துட்டேன்னா நீயும் உன்னை பின்பற்றி உன்னுடைய ஆத்மாவும் உன்னுடைய ஃபேமிலியில் இருக்க ஆத்மாவையும் நீ காப்பாற்றி கொள்வ. அந்த ஐயோங்கிற நிலைமைக்குள்ளே பெயராத. இது கடவுள் தான் அந்த எச்சரிப்பின் சத்தத்தை உங்களுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆனால் தயவு கூர்ந்து அதை கேட்டுக்கொண்டிருக்கிற அத்தனை கள்ள போதகனும் மனம் திரும்பு. அப்படிதானே ஐயா?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக நம்ம இடரல் உண்டாக்காதபடிக்கு தேவனுடைய வசனத்தை திருத்தி கூறுவது, துர்போதனைகளை கொண்டு வருவதுங்கிறது வந்து அது இடரில் உண்டாக்குகிற செயலாக இருக்கிறது. புரியுதுங்களா? நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் செய்த வாக்குத்தத்தம். ஆனால் வந்து இந்த வாக்குத்தத்தம் தருவாங்க, அந்த வாக்குத்தத்தம் தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றுகிறவர்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மனம் திரும்பிக் கொள்ளுங்கள். தேவன் உங்களை கண்டிப்பாக அதை அதிக ஆக்கினை உங்களுக்கு தருவாங்க. அதனால் கவனம் கொள்ளுங்கள். அதே போல் பார்த்து கொண்டு இருக்கிற அந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருமே பா நீங்கள் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, கவனமாக இருங்கள். எச்சரிப்பை கொடுக்குறோம். கடைசி நாட்களில் கடை கடைசி மணித்துளிகளை நாம் பயணிக்கிறோம். ஆமாம்,
ஏன்னா ஏன்னா மனம் திரும்பிடணும்.
ஆமாம்,
கடவுள் வந்து அதை தான் விரும்புகிறாரு. கடவுள் அதான் நம்ம இடத்துல பாவம் இல்லை வேணால் நம்ம நாம வஞ்சிக்கிறவங்களா இருக்குமான்னு.
வஞ்சிக்கிறா இருப்பான்.
அப்புறம் நானும் பாவி தான், இவரும் பாவி தான், எல்லாரும் பாவி தான். ஆனால் கடவுள் நம்மகிட்ட இருந்து விரும்புறது repentance.
எல்லாரும் பாவிதான்.
ரிப்பன்ட் ஆகணும், மனம் திரும்பணும். நீ நீ இன்னைக்கு மனம் திரும்பிட்டேன்னா ஒன்று கடவுள் தேவனுடைய பிள்ளையை தான் பார்க்காரு.
கண்டிப்பா
அது பேர் பூர்வமானவர்களை அவர் சிந்திக்கிறது இல்லை. உன்னை பூர்வமான பாவங்களெல்லாம் உன் முதுகு பின்னாடி தூக்கி போட்டேன், ரத்தாஞ்சபுரம் சிவந்திருந்த பாவத்தை பஞ்சை போல ஒரு செகண்டில் மாற்றிட்டாருன்னு சொல்கிறார். அப்படின்னா நீ என்னைக்கு நீ மனம் திரும்பின அன்னைக்கே உன் பின்னாடி உள்ள பாவங்களை ம மன்னிச்சிட்டார், எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டாருங்காரு. ஆனால் அவர் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது நீ மனம் திரும்பணும்.
கண்டிப்பா.
அப்படின்னா அதை அதையும் நான் பண்ண மாட்டேன்னு சொன்னானா அது பேர் கடவுள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
அதான்.